அனந்த ராம தீட்சிதரால் தொகுக்கப்பட்ட ஜெயமங்கள ஸ்தோத்திரத்துல இன்றைய தினம் ஹனுமனால் இயற்றப்பட்ட சீதாராம ஸ்தோத்திரத்தை தான் இப்ப நம்ம பாராயணம் செய்ய போறோம். ராமர் சீதை இருவரும் பட்டாபிஷேகம் செய்து கொண்டு சிம்மாசனத்தில் உட்கார்ந்திருக்கும் சமயத்தில் ஹனுமார் ராமர் சீதை இருவரையும் மாறி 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 ஸ்தோத்திரம் செய்கிறார். அந்த ஸ்தோத்திரமே இது சீதாராம ஸ்தோத்திரம் என்பதாக கூறப்படுகிறது. அப்படிப்பட்ட ஸ்தோத்திரத்தை இப்ப நம்ம பாராயணம் செய்யலாம். நான் உங்களுக்கு ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் இந்த புக்கையே போட்டோ எடுத்து போட்டுறதுக்கு காரணம் அதுலேயே தமிழ் அர்த்தமும் இருக்கு. நீங்க பாஸ் பண்ணிட்டு அந்த ஸ்லோகத்தினுடைய அர்த்தத்தை தெரிஞ்சுட்டு அடுத்த ஸ்லோகத்தையும் தெரிஞ்சுக்கலாம். எப்பவுமே உபயோகமா இருக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம இதை போடுறோம். பல பேர் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்க சொல்லி கேட்குறீங்க. டிஸ்கிரிப்ஷன்ல மூவாயிரம் லெட்டர்ஸ் மட்டும்தான் அலோவ் பண்றாங்க. ஸோ அதுக்கு மேல நம்மளால ஃபுல் ஸ்தோத்திரத்தையும் தமிழ் அர்த்தத்தோட போட முடியல அப்படிங்கிற காரணத்துக்காக தான் இதை போட்டோவாகவே எடுத்து போட்டிருக்கு. இப்போ அந்த ஸ்தோத்திரத்தை பாராயணமானது செய்யலாம். அயோத்தியாபுரநேதாரம் மிதிலாபுரநாயிகாம் ராகவாணாமலங்காரம் வைதேகானாமலங்கிரியாம் ரகூணாம் குலதீபம் ச நிமீனாம் குலதீபிகாம் சூரியவம்சசமுத்பூதம் சோமவம்சசமுத்பவாம் புத்திரம் தசரதஸ்யாத்யம் புத்ரீம் ஜனகபூபதேஹ வசிஷ்டானுமதாச்சாரம் சதானந்தமதானுகாம் கௌசல்யா கர்ப்பசம்பூதம் வேதி கர்ப்போதிதாம் ஸ்வயம் புண்டரீக விஷாலாட்சம் ஸ்புரதிந்தீவரீக்ஷணாம் சந்திரகாந்தானனாம்போஜம் சந்திரபிம்போபமானனாம் மத்தமாதங்க கமனம் மத்தஹம்சவதூகதாம் சந்திரநார்த்ரபுஜாமத்யம் குங்குமார்த்ரகுச்சஸ்தலீம் சாபாலங்கிருதஹஸ்தாப்ஜாம் பத்மாலங்கிருதபாணிகாம் சரணாகதகோப்தாரம் பிரணிபாத பிரசாதிகாம் காலமேகநிபம் ராமம் கார்த்தஸ்வரசமப்ரபாம் திவ்யசிம்மாசனாசீனம் திவ்யஸ்ரக்வஸ்திரபூஷணாம் அனுக்ஷணகடாட்சாப்யா அந்யோன்யேக்ஷணகாங்கினௌ அந்யோன்யசதுருஷாகாரௌ த்ரைலோக்யகிருகதம்பதி இமௌ யுவாம் பிரணம்யாகம் பஜாம் யத்ர கிருதார்த்ததாம் அனேன ஸ்தௌதி யஸ்துத்யம் ராமம் சீதாம் ச பக்திதः தஸ்ய தௌ தனுதாம் புண்ணியா சம்பதः சகலார்த்ததாः. ஏவம் ஸ்ரீராமச்சந்திரஸ்ய ஜானக்யாஸ்ச விசேஷதः கிருதம் அனுமதா புண்ணியம் ஸ்தோத்திரம் சத்யோ விமுக்திதம்.
யः படித் பிராதருத்தாய சர்வான் காமானவாப்னுயாத். அப்படியே சேர்த்து ஸ்ரீராம ஸ்தோத்திரத்தையும் பாராயணம் செய்யலாம். இன்னைக்கு அமாவாசையா இருக்கிற காரணத்தினால. ஆபதா மம ஹர்த்தாரம் தாதாரம் சர்வசம்பதாம் லோகாபிராமம் ஸ்ரீராமம் பூயோ பூயோ நமாம்யகம். ஆர்த்தானாமார்த்தி ஹந்தாரம் பீதானாம் பீதிநாசனம் த்விஷதாம் காலதண்டம் தம் ராமச்சந்திரம் நமாம்யகம். சன்னத்த கவச்சி கட்கி சாபபாணதரோ யுவா கச்சன் மமாக்ரதோ நித்யம் ராமः பாது சலக்ஷ்மணகா. நமः கோதண்டஹஸ்தாய சந்தீகிருதசராய ச கண்டிதாகில தைத்யாய ராமாய பன்னிவாரிணே. ராமாய ராமபத்ராய ராமச்சந்திராய வேதசே ரகுநாதாய நாதாய சீதாயா பதயே நமக. அக்ரதः பிருஷ்டதश्चैव பார்ஷ்வதश्च மகாபலௌ ஆகர்ணபூர்ணதன்வானௌ ரக்ஷேதாம் ராமலக்ஷ்மணௌ. ரொம்ப அற்புதமானது. நாளைய தினம் சங்கர பகவத் பாதாளால் இயற்றப்பட்ட ஹனுமத் பஞ்சரத்னத்தோட மீண்டும் சந்திக்கலாம். ஜெய ஜெய சங்கர, ஹர ஹர சங்கர, மகாபெரியவா போற்றி.